வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் மூலம் முதலாம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் ஹர்ஷன். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். தனுசு, மீனம். மூலம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், விருந்துண்ணல், வித்தியாபியாசம், ஆபரணம் தரிக்க, விவாகம், பெயர் சூட்டல், உபநயனம், காணபூஷணம் நடத்த, விதை விதைக்க, கடன் தீர்க்க. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும்.
சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சுபமான நாளாக இருக்கிறது. காரிய உண்டாகும். எதிர்பார்த்த பணிகள் தடங்கல் இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் சுப காரியங்கள் நடைபெற அதிக வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் நிலவும். எதையும் சற்று யோசித்து செயல்பட்டால் காரிய வெற்றி எளிதாக கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். குடும்பத்தாருடனே மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எதையும் கவனமாக பரிசீலனை செய்த பிறகு முடிவெடுங்கள். பயணம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய முடியும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் தேவை. கிரக நிலைகள் சற்று பதற்றத்தை கொடுக்க கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்பம். ராசி பலன் அறிந்து இந்நாளில் உங்கள் நட்சத்திரத்திற்குரிய அதிர்ஷ்டம், பலன்கள் மற்றும் எதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை மகிழ்ச்சியுடனும் சிறப்பாகவும் கழிப்பதற்கான வழிகாட்டுதலை பெறலாம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்காலத்தில் வெற்றி பெற நீங்கள் கடின உழைப்பையும் உங்கள் ஆசைகளை அடைய விடாமுயற்சியையும் கொண்டிருக்க வேண்டும்.